அவருக்கு நாற்பது ஆண்டுகள் ஆச்சுங்கிறதுனால மற்றவங்களுக்கு எந்த கால தாமதமும் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இவர் எளிமைப்படுத்தி கொடுத்திருக்காரு. ஐயாவுடைய முதல் ஆங்கில நூல் don't delay enlightenment. இந்த தலைப்பு எவ்வளவு பொருத்தமான தலைப்பு தெரியுமா? ஏன்? நம்முடைய மனித குலத்தினுடைய இயல்பே ஞானம்தான். புதுசா ஒண்ணு வரலைங்க. புதியதாக பிறந்த குழந்தை முக்தியில தான் இருக்கு. புதிய எந்த குழந்தையும் வந்து கில்ட் ஆகுறதில்ல, போராடுறதில்ல, உள்ளுக்குள்ள வருத்தப்படுறதில்ல. அழுக வந்தா அழுகும், சிரிப்பு வந்தா சிரிக்கும், அம்மாவை அடிக்கும், அம்மா மடி மேலேயே தூங்கும். இது இந்த இந்த கள்ளங்கபடமற்ற மனம்ங்கிறது எங்கிருந்துங்க வரும்? அது நம்முடைய இயல்பு, நம்முடைய மனித குலத்தினுடைய இயல்பு. நம்ம அறிவை கொண்டு தொலைத்து விட்டு இங்க உட்கார்ந்துருக்கிறோம். நாம நம்ம நாலேஜ் எல்லாம் வச்சுக்கிட்டு நம் நாலேஜ்னால இன்பமா, நாலேஜ் அறிவுனால நம்ம கிடைத்த பொக்கிஷத்தை தொலைத்து விட்டு இங்க உட்கார்ந்துருக்கோம். எங்க கிடைக்கும் எங்க கிடைக்கும் தேடிட்டு இருக்கிறோம். மீண்டும் நாம் ஒரு பிறப்பெடுக்கிறோம் அப்படின்னா அது இந்த ஞானம், வேற ஒண்ணுமே கிடையாது. அதுக்கான அற்புதமான வாய்ப்பு உங்க வாழ்க்கையில உங்களுக்கான டைம் அப்படிங்கிறது இதுதான்.